ஈரோடு கிழக்கு சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தந்தை பெரியாரின் பேரனும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் மறைவை ஒட்டி நடைபெறுகின்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களை தந்தை பெரியார் திராவிடர் கழகம் ஆதரிக்கின்றது. அவர் வெற்றிக்காக இயக்கம் பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்தலில் வேறு வேட்பாளர்கள், எதிர்க்கட்சிகள் யாரும் போட்டியிடாத நிலையில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே போட்டியிடுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சமீபத்திலே பெரியாரை பற்றி மிக மிக தரக்குறைவாக, கொச்சையாக, இழிவாக பேசியதை தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான ஒரு எதிர்ப்புணர்வோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே தந்தை பெரியார் பிறந்த பூமியில், தந்தை பெரியார் பிறந்த வீடு அடங்கிய தொகுதியில் அவர் வருகிறார். நிச்சயமாக ஈரோட்டு மக்கள், காரணம் தமிழ்நாடு பெரியார் மண், இந்த ஈரோடு பெரியார் பிறந்த மண், பெரியார் பிறந்த மண்ணிலே இழிவாக பேசியவர்களை ஈரோட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். இங்கே அவர்கள் நிச்சயமாக நுழையவே முடியாது என்பதை நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சீமான் பெரியாரை இழிவுபடுத்தியே முதலிலே சொன்ன கருத்துக்கே ஆதாரம் கொடுங்கள் என்று நாங்கள் அவர் வீட்டுக்கு சென்று கேட்பதாக அறிவித்து வீட்டுக்கு போனோம். ஆனால் அவர் இதுவரை பத்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது, அதற்கான ஆதாரங்களை இதுவரை தரவில்லை.
ஒரு கருத்தை சொன்னால் அது தெளிவாக அதுக்கு ஆதாரத்தோடு பேச வேண்டும். ஆனால் அந்த பெரியாரை இழிவுபடுத்தி கருத்தை சொல்லிவிட்டு கேட்டால் அதை நீங்கள் தான் பூட்டி வைத்திருக்கின்றீர்கள் என்று திருப்ப சொல்லுகிறார். மக்கள் கேட்கிறார்கள், எப்படி உனக்கு தெரிந்தது, நீ எப்படி அதை சொன்னாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு பதிலில்லை. அதற்கு பதிலாக வேறு வேறு தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் அடுக்கிக் கொண்டே போகிறார். பெரியாரை ஏதோ திராவிட இயக்கம் பெரியாரை மட்டுமே தூக்கி பிடிக்கின்றது, மற்ற தலைவர்கள் இல்லையா இல்லையா என்று ஒரு சாதி வாரியாக தலைவர்களை பிரித்து சாதி வாரியாக கேள்விகளை அந்த தலைவர்களின் பெயரை சொல்லி அந்த மக்களை ஈர்க்க முடியுமா என்று ஒரு தப்பு கணக்கு போடுகின்ற நிலையிலே சீமான் இப்போது இறங்கியிருக்கின்றார். குறிப்பாக வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி சொல்லி அவர் சுதந்திர தியாகியா பெரியார் தியாகியா என்று வ உ சிதம்பரம் பிள்ளை வ உ சி அவர்கள் பெரியார் இடத்திலே அவருடைய மகனுக்கு வேலை கேட்டு எழுதிய கடிதத்தை ஈரோட்டில் உள்ள பெரியார் நினைவு இல்லத்தில் பிரேம் போட்டு வைத்திருக்கின்றார்கள் என்று பெரியாரை அங்கேயும் இழிவாக பேசுகிறார். அவர் முற்றிலும் சொத்தையெல்லாம் அழித்து நாட்டுக்காக தியாகம் செய்தவர். இவர் எந்த சொத்தையும் இழக்கவில்லை, இவர் முதலாளி என்று பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார். ஆனால் அந்த வரலாறு ஒவ்வொன்றும் அந்த காலகட்டத்தை பார்த்தால் மக்கள் இதை பார்க்க மாட்டார்கள் என்று தப்பு கணக்கு போட்டு இப்படி போகிற போக்கிலே ஒவ்வொரு ஒவ்வொரு செய்தியாக சொல்லிக்கொண்டு போகிறார். அப்படி வ உ சி என்ன அந்த நிலைக்கு வந்தபோது வந்த நிலையிலே அப்போது அவர் இன்னும் சொல்லப்போனால் வ உ சியை பற்றி இவருக்கு பெரியாரை விட பெரியார் இயக்கத்தை விட இவருக்கு என்ன தெரியும்? வ உ சியும் தந்தை பெரியாரும் வாழ்ந்த காலத்திலே சிறந்த நண்பர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு தன்னுடைய மகனுக்கு வேலை கேட்டு எழுதிய கடிதம் மட்டுமல்ல, நிறைய கடிதங்கள் பெரியாருக்கு வ உ சி அவர்கள் எழுதிய கடிதங்கள் இருக்கின்றது. பெரியாரை இரண்டு பேரும் காங்கிரஸை விட்டு வெளியே வந்தவுடனே ஒரு சுயமரியாதை இயக்கத்திலே இணைந்து பணியாற்றிய காலம் உண்டு. இதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. ஆனால் சாதி வாரியாக பிரித்து பேசுகின்றார். அதே போல இந்த ஈரோட்டு மண் பெரியார் பிறந்த நகரம், பகுதி, மண், இந்த ஈரோட்டில் இருந்து அன்றைக்கு பெரியார் மட்டுமல்ல, பெரியாருடைய குடும்பமே, அவருடைய துணைவியார், தங்கை எல்லோருமே இந்த நாட்டுக்காக இனத்துக்காக பாடுபட்டவர்கள். அதை வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிலே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சுட்டிக்காட்டினார். வைக்கம் போராட்டம் ஆண்களால் மட்டும், பெரியார் மட்டும் நடத்தி முடிக்கவில்லை, பெண்களாலும் வெற்றி பெற்றது என்று சொல்லி அந்த வைக்கம் போராட்டத்திலே பங்கெடுத்து கொண்ட நான் பெரியாருடைய துணைவியார் நாகம்மா அவர்களை பற்றியும் தங்கை கண்ணம்மாள் அவர்களை பற்றியும் குறிப்பிட்டு இது பெண்களும் இணைந்து போராடி கிடைத்த வெற்றி என்று அங்கே குறிப்பிட்டார். அந்த இரண்டு பேரும் பிறந்த வாழ்ந்த நகரம் ஈரோடு. ஆனால் பெரியார் பெண்ணியத்துக்காக போராடவில்லை, பாரதியார் தான் போராடியவர் என்று பேசுகிறார் சீமான். பாரதியார் வெறும் பாடலோடு நிறுத்தி கொண்டார். பெண்களுக்காக பாட்டு மட்டும் கவிதை மட்டும் எழுதினார். ஆனால் பெரியார் போராட்டங்களிலே முதலிலே தன் குடும்பத்தை, தன் மனைவி நாகம்மாளையும் கண்ணம்மாளையும் போராட வைத்தார். ஆதாரம் கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த போராட்டத்தை நிறுத்தி கொள்ள காந்தி இடத்திலே சொன்னபோது காந்தி சொல்லியிருக்கிறார், இது என்னிடத்தில் இல்லை, ஈரோட்டிலே இரண்டு பெண்களிடத்தில்தான் இது இருக்கின்ற இந்த முடிவு இருக்கின்றது என்று சொல்லி நாகம்மாளையும் அம்மா அவர்களையும் கண்ணம்மாள் அவர்களையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆதாரம் கேட்பார்கள். அன்றைய நாளில் வந்த இந்து பத்திரிகை அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது புதிதாக வந்திருக்கின்ற இந்த சீமான் பாரதியாரை உயர்த்தி பிடித்து பெரியாரை இழிவுபடுத்துகிறாரே, பெண்ணுரிமை தன்மை பெண்ணுரிமையை பற்றி பேசுகின்ற போது, ஆனால் அந்த பாரதியார் தன்னுடைய மனைவி செல்லம்மாளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியதில்லை. அவர் வீட்டிலே முடங்கி இருந்தவர். அவர் அப்படி முடங்கி இருந்து பெரியாரால் தான் நாங்கள் இன்றைக்கு விடுதலை பெற்றோம் என்று பாரதியாருடைய பேத்தி இப்போது காணொலியிலே செய்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இன்றைக்கு பெண்களை பற்றிய பெண் சமுதாயமே பெண்ணுரிமைக்காக போராடியவர் பெரியார் என்று போற்றுகின்ற போது பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு செய்தியிலும் சீமான் இது போன்ற தவறான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நிச்சயமாக இது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நிச்சயம் இந்த தேர்தலிலே அவருக்கு நல்ல பாடத்தை புகட்ட இருக்கின்றார்கள். ஒரு தப்பு கணக்கு போடுகிறார், ஒரு பகல் கனவிலே வருகிறார். என்ன கணக்கு என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பெரிய கட்சிகள் அதிமுகவோ வேறு யாரும் நிற்கவில்லை, தான் மட்டும்தான் நிற்ப நிற்கின்ற காரணத்தால், தன்னுடைய கட்சி மட்டும் வேட்பாளர் அறிவித்து போட்டியிடுகின்ற காரணத்தால் அந்த அதிமுக வாக்குகள் எல்லாம் தனக்கு வரும் என்று ஒரு தவறான கணக்கு போடுகிறார். ஆனால் அதிமுக தோழர்கள் தொண்டர்கள் சீமானை மறக்கவில்லை. காரணம், கடந்த காலங்களிலே அவருடைய தலைவர் ஜெயலலிதாவை பற்றி சீமான் பேசிய பேச்சுக்கள் அவர்கள் மறந்துவிடவில்லை. இன்னும் அவர்கள் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். என்ன சொன்னார்? கடற்கரையிலே இரண்டு ஆண்களுக்கு மத்தியிலே படுத்திருக்க ஒரு பெண் படுத்திருக்கின்றார் என்று ஜெயலலிதாவை குறிப்பிட்டு, ரெண்டு ஆண்கள் என்று சொன்னால் த அறிஞர் அண்ணா அவர்களையும் முத்தமிழர் அறிஞர் கலைஞர் அவர்களும் அவர்கள் இரண்டு பேரும் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவகத்துக்கு மத்தியிலே இவருடைய நினைவகம் இருப்பதை சுட்டிக்காட்டி கொச்சையாக எல்லா மக்களும் இன்றைக்கு கடற்கரைக்கு போனால் பார்த்து வணங்கிட்டு வரக்கூடிய மூன்று நினைவகங்கள் அது. ஆனால் சீமானுக்கு மட்டும் அதை ஒரு ஏதோ ஒரு பெண்ணியத்தை கொச்சைப்படுத்துகின்ற தன்மையிலே ஜெயலலிதாவை அன்றைக்கு கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் அது மறந்துவிடவில்லை. அதே நேரத்தில் அவருடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெரியாரின் மீது எவ்வளவு பற்று கொண்டார் என்பது சீமானுக்கு தெரியாது, அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். இதே ஈரோட்டிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பெரியாருக்கு நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தியவர் எம்ஜி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நூற்றாண்டு விழாவில்தான் ஈரோட்டுக்கு பெரியார் மாவட்டம் என்ற பெயரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து சூட்டினார்கள். பெரியார் மாவட்டம் என்று பெயர் முதன் முதலிலே தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்துக்கு பெயர் வைக்கப்பட்டது ஈரோட்டுக்குத்தான் பெரியார் மாவட்டம் என்று. அதே போல அன்றைக்கு பெரியார் அறிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளிலிருந்து குடியரசு பத்திரிகையிலே பயன்படுத்தி வந்த எழுத்து சீர்திருத்தம், அந்த எழுத்து சீர்திருத்தத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டு அமுல்படுத்தியது, உத்தரவிட்டது எம்ஜிஆர் அவர்கள்தான். அவர்கள் உத்தரவிட்ட பின்னால் தான் இன்றைக்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த தமிழ் எழுத்துக்கள் கிடைத்தது. ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த எழுத்து வடிவம் வேறு. இன்றைக்கு எழுத்து சீர்திருத்தம், இன்றைக்கு தமிழ் ஒரு எல்லா வகையிலும் கணினியிலே நமது வலைதளங்களிலே எளிமையாக பயன்படுகின்ற வகைக்கு அந்த எழுத்துக்களை குறைத்து கொடுத்தது பெரியார். அந்த வடிவங்களை ஏற்றுக்கொண்டது எம்ஜிஆர். ஆகவே அதே போல பெரியாருடைய பொன்மொழிகள், பெரியார் பொன்மொழிகள், அந்த பெரியார் பொன்மொழிகள் என்கிற புத்தகம் கடந்த காலங்களிலே அது தடை செய்யப்பட்டிருந்தது. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில்தான் அந்த தடை நீக்கப்பட்டு பெரியார் பொன்மொழிகள் அது நீக்கப்பட்டு மக்களால் படிப்பதற்கு வெளி உலகத்துக்கு பதிப்பகத்துக்கு வந்தது. இப்படி அதே போல நினைவு தூண்கள் மாவட்டந்தோறும் மாவட்ட தலைநகரங்களில் பெரியாருக்கு நினைவு தூண் இருக்கின்றது, இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் பெரியாருடைய திராவிட சமுதாயமாகிய இந்த இனத்தை, திராவிட இனமாகிய இந்த இனத்தை மானமும் அறிவும் உள்ள இனமாக மாற்றுவதற்கு எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, வேறு யாரும் முன்வராத காரணத்தால் நான் வந்திருக்கின்றேன் என்ற அந்த வாசகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த பெரியாருடைய வாசகத்தை வைத்து தமிழ்நாட்டிலே எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் அந்த நினைவு தூணை அமைத்திருக்கின்றார். இப்படி பெரியார் மீது பற்று கொண்ட எம்ஜிஆர் அவருடைய தொண்டர்கள் இன்றைக்கு பெரியாரை இழிவுபடுத்தி பேசக்கூடிய, ஜெயலலிதாவை இழிவுபடுத்தி பேசக்கூடிய சீமானுக்கு நிச்சயம் வாக்களிக்க மாட்டார்கள். அப்படி தப்பு கணக்கு போடுகிறார். நிச்சயம் இந்த ஈரோடு மாவட்ட மக்கள் சீமானை வைத்து செய்ய போகிறார்கள்.
எதிர்வினை உங்க பக்கத்துல இருந்து.
சீமான் அவர்கள் கடலூரிலே பெரியாரை இழிவாக பேசிய பின்னால் அதற்கு ஆதாரம் கேட்டு நாங்கள் அவர் வீட்டுக்கு அடுத்த நாளே சென்றோம். ஆனால் அடுத்த நாள் அவர் வீட்டிலே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பாண்டிச்சேரிகளை இதை பற்றி பேசுகின்ற போது ஆதாரம் என்னிடம் இல்லை, நீங்கள் பூட்டி வைத்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி சமாளித்தார். இதுவரை ஆதாரம் தரவில்லை. அதனால் நாங்கள் தொடர்ந்து அவர் வரக்கூடிய இடங்கள் எல்லா இடத்திலும் அதற்கு எதிர்ப்பு காட்டப் போகிறோம். ஈரோட்டுக்கு வந்தாலும் நாங்கள் எதிர்ப்பு காட்டப் போகிறோம். அன்றைக்கு முதல் முறையாக உடனடியாக களத்தில் இறங்கி அந்த ஆதாரத்தை கேட்டு பெற வேண்டும் என்பதற்காக சிறு எண்ணிக்கையிலே ஒரு ஐம்பது தோழர்கள் மட்டும் அவர் வீட்டுக்கு சென்றோம். ஆனால் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி பெரியாரியல் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பிலே தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், மே பதினேழு இயக்கம், இந்த த தமிழர் விடியல் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, த திராவிட தமிழர் கட்சி போன்ற தமிழ் புலிகள் கட்சி போன்ற நான் முப்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் இருக்கின்றது. இந்த முப்பது அமைப்புகளும் இருபத்தி ரெண்டாம் தேதி இணைந்து பல்லாயிரம் பேர் இருபத்தி ரெண்டு தேதி காலை பத்து மணிக்கு அவர் வீட்டை முற்றுகையிட இருக்கின்றோம். நிச்சயமாக பெரியாரை இழிவுபடுத்திவிட்டு பெரியார் பிறந்த மண்ணுக்கு வருகிறீர்கள். பெரியாரை கொச்சி பெரியாரின் மீது சொன்ன அவதூறுகளுக்கு நீங்கள் ஆதாரம் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று தான் கேட்க போகிறோம்.
இப்போ பெண் இனத்தை வந்து போற்றுறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து கேண்டிடேட்டாக இங்கே நிறுத்தியிருக்காரு சீமான். அதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இன்றைக்கு பெண்களை வேட்பாளர்களாக நிறுத்துகிறார்னு சொன்னால் அதற்கும் பெரியார் தான் காரணம். பெரியார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்காக பேசினார், எழுதினார். அதுக்கு முன்பு பேசவில்லையா? பாரதி பாடினார், எல்லாரும் பண்ணாங்க. ஆனால் உச்சத்துக்கு போய் பெண் சமுதாயத்துக்காக பேசியதும் பேசியதை சாதித்து காட்டியதும் பெரியார் தான். அன்றைக்கு போடப்பட்ட தீர்மானங்களில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு தர வேண்டும், அரசு வேலை வாய்ப்பில் எல்லா துறையிலும் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தர வேண்டும், ஆசிரியர் பணிகளிலே பெண்களுக்கு மட்டுமே வேலை தர வேண்டும், காவல்துறையிலே பெண்களுக்கு வேலை தர வேண்டும், இராணுவத்திலே பெண்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்கின்ற தீர்மானம் போட்டார். அப்படி போ சொத்துரிமை, ஆண்களுக்கு கூடிய சொத்துரிமை போல பெண்களுக்கும் சொத்துரிமை தரப்பட வேண்டும் என்று தீர்மானம் போட்டார். அப்போது கூட சொன்னார்கள், வீக்கர் பெண்கள் வீக்கர், வலிமை குன்றியவர்கள், வீக்கர் செக்ஸ், அவர்களால் ஆண்களைப் போல முடியுமா என்று கேட்டபோது பெரியார் சொன்னார், கொடுக்காமலே ஏன் அவங்க வீக்கர் செக்ஸ் முடியுமா முடியுமா என்று கேட்கிறீர்கள், கொடுத்து பாருங்கள், கொடுத்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க என்று சொல்லி சொன்னவுடைய விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து பெண்களுக்கான காவல் நிலையங்களை திறந்தார். பெண் காவலர்களை காவல்துறையிலே இணைத்தார். இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்கள் காவல்துறையில் இணைந்தது பெரியாருடைய தீர்மானத்தின் அடிப்படையில், கலைஞருடைய ஆட்சியில். அதே போல சொத்துரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இருக்கின்ற போது பெண்களுக்கான சொத்துரிமைக்கு சட்டம் கொண்டு வர முயற்சித்தார். அன்றைக்கு இருந்த அரசு, மத்திய ஒன்றிய அரசு, பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர் பதவியே விட்டு போனார். ஆனால் அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றி இன்றைக்கு பெண்களுக்கான சொத்துரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. அது அந்த அடிப்படையில் தான் பெண்களுக்கு வா வாக்கு இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு வாக்குரிமையை கொடுத்ததே நீதி திராவிட இயக்கத்துடைய முன்னோடி நீதி கட்சி. அந்த நீதி கட்சி தான் பெண்களுக்கு வாக்குரிமையை முதன் இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பிய நாடுகள் கூட இல்லாத நேரத்தில் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு வாக்குரிமையை கொடுத்தது பெரியார் போற்றிய நீதி கட்சி.
ஓகே.